நான் வந்து இயற்கையில சமூக ஆர்வலர்லாம் இல்லை. பதினேழு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் வந்து ஒரு ப்ரிவிலேஜாக பார்க்குறீங்களா உங்களை?
அதாவது அதிகாரிகள் வந்து யூஸ்வலாக நம்மளை வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க.
இல்லை நேரடியாகவே நீங்கள் அரசியலில் வரணுங்கிற எண்ணம் இருக்கா உங்களுக்கு? எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ். ஔவையார் சொன்ன மாதிரி வந்து அறம் செய விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சமுதாயத்தில் வந்து சமூக நலனுக்காகவும் மக்களோட மேம்பாட்டுக்காகவும் நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து இந்த அறத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சமூக ஆர்வலர் திரு சங்கர் அவர்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த நேர்காணலோட ஒரு நோக்கம் என்னவா இருக்குன்னா, நீங்கள் வந்து எப்படி ஒரு சமூக ஆர்வலர் ஆனீங்க, இதன் மூலமாக மக்கள் எப்படி வந்து அந்த ஆர்வத்தை எப்படி கொண்டு வரலாம், நீங்கள் எந்த மாதிரி இன்னல்கள் ஃபேஸ் பண்ணீங்க, இதை பற்றி உங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம். ஸோ இப்போ தொடக்கத்தில் வந்து நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
நான் வந்து இயற்கையில சமூக ஆர்வலர்லாம் இல்லை. ஸோ எல்லாருமே வந்து ஒரு இன்ஸ்டன்ஸ்ல சமூக ஆர்வலராக உருவாவாங்க, இல்லை யாரையோ பார்த்து வந்து இன்ஸ்பயர் ஆகி உருவாவாங்க. அதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட்டு நினைக்கிறேன். அப்போ வந்து பெரிய இது மழை வெள்ளம் வரப்போகும்னு சொல்கிறப்ப என்னோட பொண்ணு அப்போ வந்து ஏழு எட்டு வயசு உள்ளது, பையன் வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு உள்ளது. அவங்க வந்து போட்டில் வச்சு கூப்பிட்டு போனோம் இதில் மெயின் ரோட்டில் போகிறதுக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாமும் இருக்குது. ஸோ அதில் ஆரம்பித்தது தான். ஏன்னா எல்லாருக்குமே வந்து மழை வெள்ளம் வருது, இதுவும் கவர்மெண்ட் சால்வ் பண்ணுங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நிறைய ஸ்டடி பண்ணலாம், அந்த மாதிரி ஸ்டடி பண்ணி தான் இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இதுதான் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ. சமூக ஆர்வலருங்கிறத விட தான் பாதிக்கப்பட்டதால அந்த பிரச்சனையை வந்து நம்ம நோக்கி போகிறப்ப நம்மளுக்கு வந்து பல கைகள் வந்து வர்ற மாதிரி இதில் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அது மூலமாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஓரளவு சால்வ் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம் இந்த ஏரியாவோட இந்த ஃப்ளட் இஷ்யூஸ்.
ஓகே, ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் இதோட தொடக்கம்னு சொல்லலாமா? நீங்கள் அப்போ தான் வந்து சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை நோக்கி அதுக்கான தீர்வை நோக்கி வந்து செயல்பட ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட், இல்லை இதுதான் என்னோட இந்த இதுக்கெல்லாம் வந்து காரணம், எனக்கு உள்ளேருந்தே அந்த ஐடியா இருந்திருக்கா, நான் இதுக்கு முன்னாடி செஞ்சது இல்லைங்கிற மாதிரி?
ட்ரிகரிங் பாயிண்ட் வந்து இப்போ சில மூவிஸ்லாம் பார்க்குறப்ப ஒரு எல்லாருக்கும் வர்ற ஒரு வேகம் வரும் இல்லைங்களா? இப்போ வந்து ரமணா படம் பார்க்கும்போது, முதல்வன் படம், அந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது அந்த ஒரு வேகம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். பட் ஆனால் என்ன செய்யணும் எது செய்யணுங்கிறது தெரியாது. ஸோ இந்த விஷயத்துல பண்ண ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுக்கு ஐ மீன் நம்ம சஃபர் ஆகிறப்ப தான் அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டுங்கிறதே உருவாச்சு. மற்றவங்க சஃபர் ஆகுறதுங்கிறத விட தானே அந்த விஷயத்துல சஃபர் ஆகிறோம், வீட்டில் தண்ணி வருது, இதை சால்வ் பண்ணணுங்கிற மாதிரி இறங்குறது தான்.
ம்
பட் நம்ம சஃபர் ஆகிறது தான் ஃபஸ்ட்டு ட்ரிகரிங் பாயிண்டாகவே இருக்கு. ஸோ அதுதான் அதுக்கான
ஓகே. ஸோ உங்களோட நேரடி பாதிப்பு வந்து உங்களை களத்தில் இறங்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் செய்யும்போது நிறைய தடைகள் வரும், நிறைய சவால்கள் இருக்கும். ஸோ எங்களுக்கு எந்த மாதிரியான சவால்கள் நீங்கள் சந்திக்கிறீங்க இந்த பிரச்சனைகளை தீர்வு காண நினைக்கும் போது?
ஒரு சேம் மைண்ட் செட் உள்ள ஆட்களை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டமா இருக்குமே. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அசோசியேஷனாக அந்த இஷ்யூஸ் தான் இருந்திருக்கு. அது பெருசாக செயல்பட முடியாமலும் இருந்திருக்கு அந்த இஷ்யூவாலேயே. பட் நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி பண்ணுறப்ப நம்ம வந்து தெளிவாக சொல்லியாச்சு, அதாவது எந்த பிரதிபலனும் கிடையாது, இந்த இந்த போஸ்டிங்கால் எந்த ஒரு யூஸும் கிடையாது, நம்மளால முடிஞ்ச வீக்லி டூ ஹவர்ஸோ இல்லை த்ரீ ஹவர்ஸோ என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் பண்ண பண்ணுறோம். பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்காகவுங்கிற மாதிரி தான் சொல்லி நம்ம இதை ஃபார்ம் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம அசோசியேஷனில் ஃபார்ம் பண்ண மாதிரி ஒவ்வொரு அசோசியேஷன்லையுமே ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கோர் மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற மக்கள்கிட்டையும் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம்.
சவால்கள்னு சொல்லும்போது மக்களை ஒன்று திரட்டுறதே ஒரு பெரிய சவாலாக இருக்கும் உங்களுக்கு, அது நல்லா புரியுது. ஆனால் ஒன்று திரண்டதுக்கு அப்புறமா தான் இந்த இங்கே இருக்கிற பிரச்சனைகள் வந்து நல்லா வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அது ஒரு ஒரு முக்கியமான சவால். அதில் ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ வந்து தடைகளை மீறி வந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். இது வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கறதான சவால். ஆனால் அரசாங்கத்திடமும் அதிகாரிகளிடமும் கொண்டு போய் சேர்க்கும் போது வர்ற சவால்கள், அதன் மூலமாக வர்ற தடைகள்லாம் என்னவா இருக்கும்?
அரசாங்கம், அதிகாரிகள், அதாவது அதிகாரிகள் வந்து யூஸ்வலாக நம்மளை வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதாவது அசோசியேஷன் சார்பாக நம்ம சொன்னால் கூட பெருசாக வந்து நம்ம மேலே கவனம் வராது. அண்டில் அன்லஸ் உங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குதுன்னு இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அட்லீஸ்ட் லிசன் பண்ணுவாங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நம்ம ஏரியா எம்பி வந்து ஜெயவர்தன் இருந்தார். ஸோ அவர் வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாரு. நாங்கள் அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக்லேயே நான் வந்து நான் நேரடியாக போய் பார்த்தோம், மனுலாம் கொடுத்துருந்தோம். அவர் மூலமாக வந்து இந்த அமைச்சர் அன்பழகன் போய் பார்த்தோம். அவங்க வந்து அமுதா ஐஏஎஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணி நம்ம ஏரியாவுக்கு வந்து வர வச்சுருந்தாங்க. அது மாதிரி நம்ம ஏரியாவுக்கு வந்து துணை முதலமைச்சர் இது முதலமைச்சர்லாம் வர்றப்ப நம்ம நிறைய போய் பார்த்தோம், அவங்க போயிட்டு மனுலாம் கொடுத்துருக்குறோம். ஸோ அது நாராயணபுரம் லேக் தான் வந்து மெயின் பாயிண்ட் நம்ம ஏரியாவில். ஸோ அங்கே வர்றப்ப நம்மளும் போய் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம லோக்கலில் இருக்கிற அதிமுக செயலாளர் ஸோ மணிமாறன் சார் வந்து ஃபுல் ஹெல்ப் பண்ணார். அது மூலமாக அப்போ இருந்த எம்பியும் ஃபுல் ஹெல்ப் பண்ணாங்க. அது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து அரசாங்கத்து மூலமாக நம்ம நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் அந்த இது அஃபீஷியல்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட பார்க்குறப்ப நம்ம லோக்கலில் ஒரு மீட்டிங் ஒன்று போடுறோம், இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் சால்வ் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறோம். நம்ம அப்பயே என்ன சொல்கிறோம்னா, இங்கே வர்ற மழை தண்ணி வந்து நம்ம ஏரியா தண்ணி மட்டும் இல்லை, எங்கேருந்தோ இருந்தெல்லாம் வருதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். ஸோ அப்புறம் அமுதா ஐஏஎஸ் வர்றப்ப தான் அவங்க வந்து ஒரு தீர்வுங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சுன்னா போகிறதுக்கு வந்து ரெண்டு வாரம் ஆகும் வடிகிறதுக்கு.
ம்.
நீங்கள் ரோட்டில் இருக்கிற தண்ணி வந்து வடிகிறது ரெண்டு வாரம் ஆகும்.
ம்.
ஏன்னா நம்ம canal water, Narayanapuram lake water எல்லாமே ஃபுல்லாகிடுச்சுன்னா போகிறதுக்கு வந்து ஒரே ஒரு வெண்ட்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அந்த வெண்ட்டில் வடிகிறதுக்கு பயங்கர ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ அப்போ வந்து அமுதா ஐஏஎஸ் தான் வந்து இமிடியேட்டாக வந்து சாங்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த வருஷத்தில் வந்து அடிஷ்னலாக ரெண்டு வெண்ட்டு வந்து போட்டுட்டாங்க. ஸோ நம்ம லேக்கு கெனல் இது வந்து தண்ணியை வடிகிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வெண்ட்டும், இதில் ரேடியல் ரோடில் போத் the sides vent பார்த்தா மூணு வெண்ட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ பதினேழுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போதில் வந்து மழை பெருசாக இல்லை, சும்மா சாதாரண மழை கூட நமக்கு பெருசாக இல்லை. ஈவன் அந்த ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சமே உருவாச்சு நம்ம சென்னையில்.
ம்.
ஸோ அதனால அவங்க பண்ண ஒர்க்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த அந்த இது பண்ணதால வந்து என்ன ஆச்சுன்னா தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆச்சு. இங்கே வந்து இருந்தாலும் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி டூ வீக்ஸ் ஆகும்னா அவங்க பண்ண ஒர்க்கால டூ த்ரீ டேஸில் வந்து ட்ரைன் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் அவங்க பண்ண ஒர்க்கு.
ம்.
ஈவன் வந்து அந்த எம்பி மூலமாக இன்னொரு ஒரு வேலை என்ன பண்ணாங்கன்னா வால் கட்டுற ஒர்க் பண்ணாங்க. இப்போ அவங்க டேர்ம் வந்து முடிய போகிறதுங்கிறதால ஃபுல் இது ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு வந்து வால் கட்ட முடியல. டுவெண்ட்டி ஒன்னோட டேர்ம் முடிஞ்சிருச்சு.
வால்ங்கிறது வந்து நம்ம கெனால்.
கெனலில் வந்து வால் கட்ட ஆரம்பிச்சுது. அது வந்து அப்போ வந்து எம்பி சப்போர்ட்டோட தான் அந்த வாலில் கட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ ரெண்டு அதாவது மொத்தமாக மூணு கிலோமீட்டர் உள்ள ஸ்ட்ரெச் அது கெனல், அது ஒன் கிலோமீட்டருக்கு மட்டும் தான் ஃபண்ட் சாங்ஷன் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால என்ன அவங்க டேர்ம் முடிகிறப்ப என்ன ஆச்சுன்னா மீதி ஒர்க் வந்து முடிக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம திரும்ப இந்த சவாலை வந்து ஃபேஸ் பண்ணோம். ஏன்னா ஆட்சி மாற்றம் வந்துடுச்சு, பழைய ஒர்க்கெலாம் வந்து மீதி ஒர்க்லாம் பண்ண முடியாமல் இருந்துச்சு.
ம்.
நம்ம விஷயம் வந்து கவர்மெண்ட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியலங்கிற அதே இஷ்யூ நம்ம திரும்ப ஃபேஸ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம எப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணோமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் நம்ம வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணோம்.
ம்.
இருபத்தி ஒன்றுலையும் பயங்கர கோபத்தோட அதே மாதிரி எல்லா மக்களையும் சேர்த்து ரோட் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தோம்.
ஆமாம். ம்.
அப்போ வந்து எம்எல்ஏ எம்எல்ஏ வந்திருந்தாங்க. எம்எல்ஏ வந்து நம்மளோட கோரிக்கைகள்லாம் கேட்டாங்க. பட் ஆனால் அவர் அஃபீஷியல்ஸ் கிட்ட சொன்னாலும் பெருசாக மூவ் ஆகலை. ஏன்னா எம்எல்ஏ மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்தா தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ இருபத்தி ஒன்றில் நம்ம பட்ட கஷ்டம் வந்து சால்வ் ஆகலை. தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டுலேயும் வந்து டுவெண்ட்டி டூவில் வந்து பெருசாக மழை இல்லை, நார்மலான மழை தான் இருந்துச்சு.
ஆமாம்.
இருபத்தி மூணு தான் வந்து
நிச்சயம்.
சென்னையே புரட்டி போட்ட ஒரு மிக்ஜாம் புயலுங்கிறது. ஸோ அப்போ வந்தால் நம்ம வந்து திரும்ப அதாவது இருபத்தி ஒன்றில் பண்ண ப்ரொட்டஸ்ட் வந்து இருபத்தி மூணில் வந்து நம்ம என்ன இது பண்ணோம்னா, பயங்கர கோவப்பட்டு நிறையா நம்ம இதெல்லாம் பண்ணோம். இந்த ஏரியா வந்து எங்கள் இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ண முடியலன்னா எங்கள் பகுதியை வந்து மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதியாக மாற்றுங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தோம். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். ரொம்ப கோவப்பட்டு நம்ம போட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கடைசி முயற்சியாக பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டு நம்ம வந்து அப்போ தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கிட்ட நம்ம வந்து மனு கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம எம்எல்ஏ கிட்ட கொடுத்து வந்து பெரிய லெவலில் போய் ரீச் ஆகல சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருந்தோம். இது வந்து இந்த ஏரியாக்கான இஷ்யூ கிடையாது, சவுத் சென்னை இஷ்யூங்கிற மாதிரி சொல்லி எல்லாமே கொடுத்து இப்போ ஓரளவு எல்லாமே நமக்கு சொன்ன இஷ்யூஸ் மோஸ்ட்லி சால்வ் ஆகிருக்கு. அந்த ரிசல்ட்டை பார்க்கணும். போன வருஷமே பார்த்தோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிருக்காங்க எல்லா ஒர்க்குமே. இந்த வருஷம் மழை பெய்யறப்ப நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சிறிய கேள்வி. இப்போ இந்த பிரச்சனை வந்து ஒரு நீர் நீர் வளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. நம்ம ஏன் வந்து நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட போகாமல் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக இதை வந்து இந்த விஷயத்தை எடுத்து கொண்டு போகிறதுக்கான காரணம் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீர்வளத்துறை அமைச்சர் இதெல்லாம் சொல்லாமான்னு தெரியல. அது வந்து எண்பத்தி அஞ்சு வயசு ஆகுது, அவரால் ஆக்டிவாக பண்ண முடியாம தான் இருக்கு.
ம் ம்
ஸோ அதனால நம்ம அவர் அணுகிறதுலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு.
ம் ம்
அது இல்லாமல் அவரோட செயலாளரையும் வந்து பெருசாக அணுக முடியலங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்
பட் இவர் வந்து பாலிடிக்ஸ்க்கு புதுசாக வந்தாலும் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார், ஈஸியாக அணுகவும் முடிஞ்சது.
ம் ம்
ஸோ அதனால நேரடியாக போய் பார்த்து நம்ம வந்து மனுவை கொடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கு. நம்ம அவங்களோட பிஏ மூலமாக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி சொல்லி பண்ண முடிஞ்சது. ஏன்னா இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து அரசியலுக்கு வராங்கன்னா அவங்க மேலே மேலே போகணுங்கிற ஒரு வேகம் இருக்கும்.
ம் ம்
அந்த வேகத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம ஏரியாவுக்கான என்ன பண்ணலாம், அதாவது நம்ம இது ஒரு வார்டு மட்டும் நம்ம பார்க்கல, சவுத் சென்னைக்கான நம்ம சொல்யூஷன் தான் நம்ம வந்து பார்த்தோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மிக்ஜாம் புயல் அப்போ சென்னை சிட்டியில் எப்படி அவங்க காப்பாற்றுனாங்களோ அதே மாதிரி சவுத் சென்னையில் காப்பாற்றணுங்கிறது நம்ம கோரிக்கையாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணி ஓரளவு சால்வ் பண்ணியிருக்கோம்.
Okay okay. இப்போ வந்து இன்னொரு இன்னொரு புரிதலுக்கான கேள்வி. நான் இந்த கேள்வி சில பேர்கிட்ட இருக்கலாம், அது புரிஞ்சு புரிஞ்சுக்கணுங்கிற காரணத்துக்காக கேட்குறேன். உங்களால் வந்து இவங்களோட செயலாளர்களை வந்து அணுக முடியுது, செக்ரட்டரிஸோ பிஏக்களோ, இப்போ இப்போ இருக்கிற டெபுட்டி சிஎம் அவங்க பிஏஓ இல்லை வேறு அஃபிஷியல்ஸை ரீச் பண்ண உங்களால் முடியுது. அது காரணம் வந்து உங்களோட அனுபவம், உங்களோட உங்களோட தொடர்புகள், கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரிவிலேஜ்டாக பார்க்குறீங்களா உங்களை?
இல்லை, நான் வந்து இது ப்ரிவிலேஜ்டாக பார்க்கல. என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா பொதுமக்கள் சார்பாக என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த அமைச்சர்களையும் எம்எல்ஏக்களையும் அதிகாரிகளையும் அணுக முடியாதுங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ம்
அது தவறான பார்வை ஆக்சுவலி. ஏன்னா எந்த ஆட்சி வந்தாலுமே நீங்கள் தலைமைச் செயலகம் போக முடியும். தலைமைச் செயலகத்துக்கு வந்து நீங்கள் ஒரு அசோசியேஷன் சார்பாகவோ தனிநபராகவோ நீங்கள் போக முடியும்.
ம்
தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும், அதாவது அந்த துறைக்கான செயலாளர் வந்து இருப்பாங்க.
ம் ம்
அந்த ஐஏஎஸ் அவர் தான் உச்சபட்ச இதில் வந்து இருப்பாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே விசிட்டிங் டைம் வச்சுருக்காங்க. அவங்க காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் பார்க்க முடியுங்கிற மாதிரி வச்சுருக்காங்க.
ம்
பட் ஆனால் டைமிங் வந்து மாறும். Ten to eleven, eleven to twelve, one to two, two to three அது மாதிரி மாறி இருக்கும். பட் நீங்கள் மார்னிங் டென் ஓ கிளாக் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த விசிட்டர்ஸ் டைமில் வந்து நீங்கள் எந்த சாரி விசிட்டர்ஸ் டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு மனு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஏரியா உங்கள் பேர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும். பார்த்துட்டு உங்கள் ஏரியா இஷ்யூஸ் நீங்கள் சொல்ல முடியும். இது வந்து தலைமைச் செயலகத்தில் மட்டும் கிடையாது. எல்லா அமைச்சர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன்வேஸ் ரோடில் தான் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து ஒரு தனித்தனி பங்களா மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்
அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறப்ப வந்து யூஸ்வலாக மார்னிங் நீங்கள் போகலாம். ஒவ்வொரு ஆட்சி வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு அமைச்சரோட பேர் கொடுத்து அவங்களோட பிஏ நம்பர்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. பிஏ நம்பர்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி எடுத்தால் பேசுவாங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து எப் நீங்கள் வந்து இங்கேருந்து பேசுகிறோம், இந்த இஷ்யூ சம்மந்தமாக பேசுகிறோம், நேரில் வந்து பார்க்கணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த டைமில் இப்போ வாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வந்து இந்த டைமில் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் போகலாம். போயிட்டு நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு மனு மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லைங்கிறது அடுத்த பிரச்சனை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அணுக முடியாதுங்கிறது தவறான ஒரு விஷயம். கண்டிப்பாக சாதாரண மக்கள் கூட அணுக முடியும். நீங்கள் முதலமைச்சரை கூட அவங்க அணுகலாம். பட் ஆனால் முதலமைச்சர் தவிர மற்ற எல்லா அமைச்சர்களையுமே நீங்கள் ஈஸியாக அணுக முடியும்.
ஸோ இந்த
அது வந்து அதிமுகவோ திமுக யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து போய் பார்க்கலாம்.
இந்த பிஏக்களோட தொடர்புகள், இந்த கான்டாக்ட் நம்பர்லாம் நீங்கள் எப்படி எப்படி எடுக்கிறீங்க?
மோஸ்ட்லி வந்து இன்டர்நெட்லேயே இருக்கு இருக்கு அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆட்சி வரும்போதுமே வந்து அப்போ பதவி இருக்கிற எம்எல்ஏக்கள் அந்த லிஸ்ட் எல்லாமே போட்டிருக்காங்க.
இருக்கு. ஆ
அவங்க ஃபோன் நம்பர், அவங்க பிஏ நம்பர் எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே வந்து இருக்கு.
ம் இருக்கும். ம்
அது இல்லாமல் அவங்களே வந்து வெளியிடுறாங்க, நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாங்கிற மாதிரி.
ம் ம் ம்
ஸோ அதனால நம்ம அது மூலமாக இது பண்ண முடியும். எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து போக முடியும். தலைமைச் செயலகத்துக்கு வந்து நீங்கள் போகலாம், அங்கே நீங்கள் மீட் பண்ணலாம்.
தலைமைச் செயலகம். ம்
நான் தமிழ்நாடு லெவலில் நீங்கள் இஷ்யூஸ்னால் அங்கே போகலாம். உங்கள் லோக்கல் இஷ்யூஸ்னால் நீங்கள் மாவட்ட ஆட்சியரை ஒவ்வொரு திங்கக்கிழமை காலையில் டென் டு ஒன் மீட் பண்ணலாம். அது எல்லாருமே போய் மீட் பண்ணுறது. அப்போ கண்டிப்பாக எல்லாரையுமே பார்ப்பார். திங்கக்கிழமை காலைல ten to one ten to one வந்து பொதுமக்களை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு.
ஓகே. ஸோ எல்லாராலையும் வந்து அரசியல்வாதிகளையும் நம்மளோட அதிகாரிகளையும் அணுகிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. நம்ம வந்து அதுக்கான நேரத்தை செலவிடணும், அதுக்கான ஒரு கூட்டங்கள் வேணும், நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும்.
ஆ
எல்லோரும் சேர்ந்து பண்ணி போய் நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாங்கிறது தான் நீங்கள் சொல்ல வர்ற பாயிண்ட்.
ஆமாம்
ஏன்னா நீங்கள் வந்து பிஏ பார்த்து பேசுனீங்கன்னு சொல்லும்போது மற்றவங்களுக்கு வந்து ஓகே இவங்களுக்கு இருக்குப்பா, இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கான தான் இந்த கேள்வி. ஏன்னா தெரிஞ்சுக்கணும். இதே நிறைய இடத்துல இன்னமும் நிறைய விஷயங்கள் அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் அணுகி நடக்காமையும் இருக்குது.
ஆமாம். அதாவது இப்போ வந்து ஒரு உங்க வீட்டு பிரச்சனை, ஒரு பட்டா பிரச்சனைனா அது உங்க தனிநபர் சார்ந்த பிரச்சனை. நீங்க அதுக்கு போய் அணுகுறீங்கன்னா அது சொல்யூஷன் கிடைக்காம கூட போகலாம், அது வேற.
ம் ம்
பட் நீங்க வந்து ஒரு லார்ஜர் ஆடியன்ஸ், பெரிய மக்கள், அதாவது பெரிய பெரும்பாலான மக்கள் வந்து வந்து பாதிக்கப்படுறாங்கன்னா நீங்க அது சார்பாக போய் பேசுறப்ப கண்டிப்பா அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
ஒரு பொது பிரச்சனைகள். ம்
ஸோ அதனால நீங்க அதுக்கான தீர்வுகள் கொடுக்க முடியும். பட் ஆனா நீங்க தயாரா இருக்கணும் தொடர்ச்சியா போராடுறதுக்கு வந்து நீங்க.
ம்
ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு நம்ம சொல்யூஷனே கொடுக்க முடியாது சில இதுக்கெல்லாம். அதனால நம்ம தொடர்ச்சியா ஃபைட் பண்றதுக்கு தயாரா இருக்கணும்.
அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் அந்த சவால்களை பற்றி தான் இப்போ நான் இது எல்லாமே சேர்ந்து போய் சேர்கிற இடம் வந்து இந்த மாதிரி சவால்கள். நீங்கள் எத்தனையோ வந்து விதமாக வந்து ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணனாலுமே அது நடக்கிறதுக்கான நேரங்கள் நேரம் எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் பொறுமையாக போராடணுங்கிறது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
இந்த விஷயம் ஒன்றே சொல்லிடுறேன். இருபத்தி மூணு முடிச்ச உடனே எனக்கும் என்ன ஃபீல் ஆச்சு, இத்தனை வருஷமா ஃபைட் பண்ணி நடக்க ஒன்றும் ஆகலை, பேசாம இங்கே வித்துட்டு போகலாங்கிற மாதிரி தான் பிளானும் வந்துச்சு எனக்கு. ஏன்னா அந்த டைம்ல வந்து இங்க ஃப்ளட்டை பார்த்து நிறைய பேர் வீடு வித்துட்டும் போயிட்டாங்க ஆக்சுவலி.
ம் ம் ம்
ஸோ இவர் மேபி அந்த ஒரு லாஸ்ட் சான்ஸ் இது பண்ணாமல் போயிருந்தாருன்னா நானும் போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
வாய்ப்புகள் இருந்திருக்கு. இது இது எல்லாரும் எல்லார் மனத்துலேயும் ஓடின ஒரு விஷயமா இருக்கும். நானே யோசிச்சிருக்கேன், என் வீடு இங்கே தான் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரியான சவால்கள், மக்கள் சவால்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்போ நீங்கள் சமூக பொறுப்புகள் எடுத்து பண்ணும்போது நீங்கள் நிறைய பேரை பகச்சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் சில நேரம் சட்டப்படி நடக்கும்போது பல பேர் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மிரட்டல்களோ இல்லை பிரச்சனைகளோ உங்களுக்கு இது வரைக்கும் வந்திருக்கா? நீங்கள் அதை எப்படி சமாளிச்சிருக்கீங்க?
ரெண்டு வகையான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் சார்பாக ஒர்க் பண்ணுறப்ப யார் ரூலிங் பார்ட்டியோ நம்ம அவங்க கிட்ட தான் நம்ம கோரிக்கைகள்லாம் சொல்லி வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, நம்ம ரூலிங் பார்ட்டி கிட்ட கேட்குறப்ப அப்போசிஷன் பார்ட்டி வந்து போச்சுக்குவாங்க, இவங்க வந்து ரூலிங் பார்ட்டி ஃபேவரபுளாக இருக்காங்களோங்கிறது.
ம்
ஸோ ஏற்கனவே அப்போசிஷன் பார்ட்டி வந்து இப்போ ரூலிங் பார்ட்டியாக வரும்போது நம்ம அவங்க கிட்ட கேட்குறப்ப இப்போ இருக்கிற அப்போசிஷன் பார்ட்டி வந்து வந்து நம்ம கோச்சிக்குவாங்க. அந்த இஷ்யூஸ் வந்து இருக்கு. பட் ஆனால் ரெண்டு பேரையுமே நம்ம வந்து சமாளிச்சு தான் கொண்டு போகிறோம் இந்த அந்த பிரச்சனைகள். அதாவது நம்ம வந்து நம்ம சொல்லுவோம், நம்ம வந்து யார் ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் யார் நல்லது பண்ணாலும் நம்ம வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், thanks சொல்லுவோம், எல்லாமே நம்ம பண்ணுவோம். நம்ம இதுல வந்து இவங்க வேணும் இவங்க வேணாங்கிற மாதிரி எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோம். ஈவன் வந்து போன வருஷம் ஒரு மீட்டிங் எம்எல்ஏ வந்தப்பயே நான் ஓப்பனாகவே சொன்னேன் அவருக்கு முன்னாடியே, சார் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக வந்து இரு கண்கள் சார், இந்த கண்ணு திமுக, இந்த இந்த கண்ணு வந்து அதிமுகங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருந்தேன் நான். ஸோ இவங்களை விட்டுட்டு இவங்களை மட்டும்தான் வேணுங்கிற மாதிரி சொல்ல முடியாதுங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் அவருக்கு முன்னாடியே. அது வந்து ஒரு இது. இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி வந்து சில என்க்ரோச்மெண்ட் இஷ்யூ இல்லை நம்ம பண்ற மக்கள் நல இதுவால நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க மக்கள் ஒரு தனிப்பட்ட நபர் பாதிக்கப்படுறப்ப அவங்க வீட்டுக்கு வர்றது, ஏன் இது மாதிரி பண்றீங்க, இதனால என்ன ஆயிடுதுங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க.
ம்
ஈவன் சர்ச் என்க்ரோச்மெண்ட் அப்ப அந்த சர்ச்சோட பாதிரியார் வந்து சாபம்லாம் கூட விட்டுருக்காரு. ஸோ டெம்பிள் இது அப்போ வந்து அவங்களும் வீட்டுக்கு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இருக்கு.
ம்
பட் ஆனால் அதை வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இதை வந்தாலும் ஃபோனில் பேசின வீட்டுக்குலாம் வராதிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறது.
ஓகே.
ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா, எதுக்கு இந்த தேவையில்லாமல் வம்புங்கிற மாதிரி. பட் அதெல்லாம் சால்வ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை.
ஸோ தான் போயிட்டுருக்கு.
ஸோ இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுறதுனால கேட்குறேன், உங்கள் ஃபேமிலியிலேருந்து இதுக்கான சப்போர்ட் எப்படி இருக்குது?
ஆ
நிறைய நீங்கள் உங்களோட நேரத்தை வந்து இதுக்கு கொடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் பார்க்க பார்க்க வேண்டிய வேலைகள்லாம்.
இல்லை, அதாவது வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன தோணும்னா, இப்போ அவங்க வந்து பெருசாக time spend time spend spend பண்ண முடியாதவங்களால என்ன தோணும்னா, இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் தானே வந்து ரொம்ப டெடிக்கேஷனாக இருக்காருங்கிற மாதிரி தோணும்.
ம் ம்
அதாவது ஒரு வீக்கில் இருக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதில் தான் நிறைய பண்ணுறாருங்கிற மாதிரி தோணும். பட் ஆனால் அது உண்மை இல்லை.
ம்
அந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் நம்ம இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோமே. பட் அவங்களோட இது வந்து ஒரு ஃபுல் டெடிக்கேஷனாக இதில் இருக்காருங்கிற மாதிரி தோணும். இப்போ நானும் சினிமாவுக்கு போவேன், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், எல்லாமே எனக்கும் இருக்குது.
ம்
அதிகபட்சமாக ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் இதுக்காக நம்ம ஏதாவது வந்து ஒதுக்குவோம், அவ்வளோதான். ஃபேமிலி விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபேமிலி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த விஷயத்தையும் பண்ணீங்கன்னா அந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று போகிறப்ப அங்கே வீட்டில் வந்து சமைச்சு வச்சிருப்பாங்க, அங்கே சாப்பிடாம வெளில சாப்பிட்டு வந்தீங்கன்னா கோவம் வரும். இதெல்லாம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போனால் அவங்க சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா சஃபர் ஆகுதுன்னு பார்க்குறப்ப அவங்களும் சஃபர் ஆகுறாங்க இந்த ஃப்ளட்டால், அதனால ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க.
அப்போ நீங்கள் இந்த மாதிரி நிறைய சமூக விஷயங்கள் பண்ணுறீங்க, இது உங்களை பாதிக்குது, அது அதனால ஆரம்பிச்சிங்க, அது தவிர எல்லாரும் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டும் பண்ணுறாங்க அசோசியேஷன்லேருந்து, கூடவே நிறைய மக்கள் பண்ணுறாங்க. உங்கள் பயணம் வந்து எதை நோக்கி?
பயணம் வந்து இந்த ஏரியா வந்து ஒரு ஃப்ளட் ஃப்ரீ ஏரியாவாக இருக்கணுங்கிறதான், அதை நோக்கி தான் பயணம் பண்ணுறோம். அது ஓரளவு ரீச் ஆகிருக்கும் தான் தோணுது.
ம்
இப்போ பட் ஆனால் நம்ம அதை வந்து இதுதான் சால்வ் ஆயிடுச்சு நம்ம வந்து இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் நம்ம வந்து பார்க்க முடியாது. எதுக்குன்னா கடந்த நூறு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மழை சொல்லிட்டு நாலு மழை தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு, பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு தான் பெரிய மழை, அதிகமாக மழைப்பொழிவு இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பதினஞ்சுல இருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து இப்போ வரைக்குமே வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள மூணு மழை வந்துருச்சு. அது என்ன சொல்றாங்கன்னா, இனிமேட்டு வரப்போற காலங்களில் வந்து கம்மியான நேரத்துல அதிக மழைப்பொழிவு இருக்கும்ங்கிறத நம்ம அதுக்காக தான் நம்ம வந்து லேக்கெல்லாம் ப்ரீஎம்டி பண்றது அந்த சொல்யூஷன்லாம் வச்சு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்போ இன்னும் அதிகமான மழைப்பொழிவு இருக்குமா நம்ம அதெல்லாம் பார்த்தா தெரியும். ஏன்னா அதிகபட்சமாக வந்து அந்த மிக்ஜாம் புயல் அப்போ தான் வந்து ஐம்பது சென்டிமீட்டர் வந்து பெஞ்சுது, அது ஒரு ஒன்றரை நாளில் பெஞ்ச மழை.
ம் ம்
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் அதே மாதிரி ஐம்பது சென்டிமீட்டர் கிட்ட பெஞ்சிருந்தது. ஸோ இன்னும் நூறு சென்டிமீட்டர்லாம் பெய்யுமாங்கிறது தெரியாது, அது வரப்பதான் தெரியும். இப்போதைக்கு ஃப்ளட் ஃப்ரீ நம்ம ஏரியா வந்து இருக்கணுங்கிறத நோக்கம், அதை நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் அச்சீவ்டுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ மழை பெஞ்சாதான் தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வருஷம் டிசம்பரில் நமக்கு இன்னும் ஒரு புரிதல் கிடைக்கும் இது சம்மந்தமாக கண்டிப்பாக. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இதில் ஏதாவது ஒரு உங்கள் பாதை, உங்களோட பாதை நீங்கள் வகுத்திருக்கீங்களா? எதை நோக்கியாவது போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? இல்லை நேரடியாகவே நீங்கள் அரசியலில் வரணுங்கிற எண்ணம் இருக்கா உங்களுக்கு?